தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை இருபத்து மூன்று ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திரையோதசி திதி பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பிரீதி நாற்பத்து நான்கு நாளிகை இருபத்தி ஆறு வினாளிகை. கரணம் வனிசை பதினெட்டு நாளிகை நாற்பத்து மூன்று வினாளிகை. பத்திரை நாற்பத்து ஆறு நாளிகை இரண்டு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை ஐந்து வினாளிகை. தியாஜியம் ஜீரோ ஜீரோ. சிரார்த்த திதி தேய்பிரை சதுர்த்தசி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு ஒரு நாளிகை பதினாறு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து இரண்டு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் மாத சிவராத்திரி தினம் ஆகையால் சிவபெருமான் வழிபாடு மற்றும் சந்திர பகவான் வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். பலவித மன சலனங்களும் குழப்பங்களும் குறையும். சயன சுகம் உண்டு. பெண்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும் நாள். ரிஷபம், இன்றைய நாளின் பிற்பகுதியில் பெண்களால் அனுகூலம் சிறப்பாக ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும், செலவுகளும் உண்டு. மிதுனம், உறவினர்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். தன லாபம் கூடும், சுகம் கூடும். கடகம், தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான நாள். நினைத்தது நடக்கும். மேலும் மன தைரியம், மன வலிமை கூடும். சிம்மம், இன்று மாலை நான்கு மணி நாற்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
கன்னி, இன்று மாலை நான்கு மணி நாற்பது நிமிடங்கள் முதல் சந்திராஷ்டமம் துவங்குகிறது. எனவே இன்றைய தினம் முற்பகலில் இருந்த மனமகிழ்ச்சி, சந்தோஷம் போன்றவை பிற்பகலில் குறையும். எனவே இன்றைய தினம் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். துலாம், போஜன சுகம் ஏற்படும், சயன சுகம் உண்டு. தொழிலில் அனுகூலம் உண்டு. தாயார் அனுகூலமும் உண்டு. விருச்சிகம், சுகம் கூடும், நோய் நீங்கும், எதிர்ப்புகள் அழியக்கூடிய நாள். மிகவும் அனுகூலம் தரும் நாள். தனுசு, மனோதிடம் குறையும், மனத்தில் குழப்பங்கள் ஏற்படும். எனினும் காரிய வெற்றி உண்டு. எதிரிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். மகரம், பணப்புழக்கம் கூடும், புத்திரர்களால் மகிழ்ச்சி ஏற்படும், சுப நிகழ்வுகள் வீட்டில் ஏற்படும். கும்பம், பெண்களால் அனுகூலம் உண்டு. வஸ்திர லாபம், ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய நாள். தன லாபம் கூடும், சுகம் கூடும். மீனம், முக மலர்ச்சியுடன் இருப்பீர்கள், சந்தோஷம் கூடும். எனினும் இந்நாளின் பிற்பகுதி சற்று அனுகூல குறைவு ஏற்படும். ஆயினும் பணப்புழக்கம் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய தினம் கிழமை ரீதியாக நகை வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.